ஊருக்கு கிளம்பியாச்சு. மறுபடியும் கிளம்பியாச்சு. மறுபடியும் பைய தூக்கிட்டு கிளம்பியாச்சுன்னு. யாரு? நம்ம தான், வேற யாரு?
Ensure that your journey is comfortable and pleasant.
பாய். மறுபடியும் கிளம்பிட்டோம் ஹஸ்பண்ட் வேலை செய்கிற ஊருக்கு.
For the safety of all passengers, we request that your seatbelt securely fastened throughout the flight.
பாருங்க,
As we prepare for takeoff, we'll be conducting a safety demonstration for which you're kindly asked to pay close attention.
அங்கே போய் பார்க்கலாம். இன்னைக்கு நல்லா உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஒரே நாளில் அப்படியே சுருண்டுட்டேன். ஊருக்கு கிளம்புறோம். வெயில் தாங்க முடியல இங்கே. கோயம்புத்தூர் ஜொலிக்குது.
ஆமாம், டேரெக்டாக இறக்கி விட்டாங்க.
ஆமாம், மறுபடியும் அதுக்கு வெயிட் பண்ணி அந்த பஸ்ஸை பிடிச்சி உள்ளே போகணும்.
இந்த மாதிரி இறக்கி விட்டான்னா ஓடிடலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
ஆ, லேண்ட் ஆகி.
லேண்ட் ஆயாச்சு. சார்ஜாவை நைட்டில் பார்த்தா தான் அழகாக இருக்கும். டேட்ஸ் தோப்பு. ஓ, இங்கே ரவுண்ட் ரவுண்டாக தான் எல்லா பக்கமும் விவசாயம் பண்ணுவாங்க. நாங்கள் எங்கே பார்த்தாலும் டேட்ஸ் தோட்டம், டேட்ஸ் தோட்டம், தென்னந்தோப்பு மாதிரி இருக்குது எங்கே பார்த்தாலும்.
சவுதியில் லேண்ட் ஆயாச்சு. பிளேஸில் பாருங்கள், நம்ம ஊர் செடி எல்லாம் இருக்குது. இது கூட இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊர் ஃப்ளவர்ஸ் எல்லாம் க்ரீனரியாக எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் பொட்டானிக்கல் படித்தவங்க, இது பாட்னி படித்தவங்கெல்லாம் வந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்க. ஃப்ளவர் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? எல்லாம் நம்ம ஊர் ஃப்ளவர்ஸ் தான். க்ரீனரியாக இருக்குங்க. நம்ம ஊரில் வெயில் ஏதோ ஊட்டிக்கு வந்த மாதிரி இருக்குது, சவுதிக்கு வந்தது.
ஜித்தையில தெரியுமா? ஜித்தையில
வெயிட்.
அப்படி நான் நேற்று போனேன்.
பாருங்க, மணல் ஃபுல்லாக செடியாக முளைச்சிருச்சு.
போயிட்டு போகும்போது கவுண்டர் க்ளோஸ் ஆச்சு, நைட் இல்லை.
இங்கே பாலைவனத்தில் மழை, கண்டினியூஸாக மழை, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு.
நான் போகும்போது 1 மணி ஆச்சு.
நம்ம India வில் வெயில் கொளுத்துது.
1 மணிக்கு இல்லை.
இங்கே பாருங்கள், பாலைவனமெல்லாம் செடியாக முளைச்சிருச்சு.
காலையில் 8 மணிக்கு ஓப்பன் ஆகிடும், அதுக்கு மேலே ஒரு 11 o'clock வரை இருக்கு.
மணல் ஃபுல்லாக செடியாக முளைச்சிருச்சு.
அது
இது என்னாச்சு?
ஐயோ, பையன் சாச்சி 18 வருஷம் உள்ளே இருக்கான்.
ஓ, உள்ள ஆல்ரெடி இருக்கா?
ஆல்ரெடி ரியாதில் இருக்கான்.
ஓ,
அவர்கிட்ட எந்த டைம்ல கேட்டா ஒண்ணுமே சப்போர்ட்டே பண்ணாது அவனு.
எக்ஸிட் ஆகுது.
எரிச்சை மரம், டேட்ஸ் மரம்,
ஆ.
எங்கே பார்த்தாலும் தென்னந்தோப்பு மாதிரி இருக்கும்.
இது கேரளாக்காரன்.
ஆ.